ஹாய் நண்பா, நான் உங்களோட kallakurichi மாவட்டம் chinnasalem வட்டத்தில் இருக்கிற அரசு மகளிர் பள்ளியில் ஆறாவது படிக்கிற ரெண்டு மாணவிகளை ஒரு டீச்சர் வந்து செருப்பால் அடிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி பதினேழு நடந்ததை தூக்கிட்டு வந்து இப்போ ஏன்டா பேசுற அப்படின்னு நீங்கள் சில பேர் நினைக்கலாம். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு பிரச்சனையை அதை அப்போ மட்டும் பேசிட்டு நம்ம கடந்து போயிடுறோம். ஆனால் அதுக்கு என்ன சொல்யூஷன்னு அதை நம்ம திரும்பி பார்க்கறது கிடையாது. அந்த ஒரு காரணத்தால மறுபடியும் அதே மாதிரி தப்பு மற்ற எங்கேயாவது நடக்கும்போது மறுபடியும் பேசுகிறோம், மறுபடியும் அதை கடந்து போயிடுறோம். இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு இப்படிதான் சொல்யூஷன் கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயத்த மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் kallakurichi மாவட்டம் chinnasalem வட்டத்தில் இருக்கிற அரசு மகளிர் பள்ளியில சாந்திங்கிற ஒரு டீச்சர் இருக்காங்க. அதே மாதிரி ஆறாவது படிக்கிற ரெண்டு மாணவிகள். ஸோ இவங்களோட பேர் வந்து மென்ஷன் பண்ண தேவையில்ல. என்ன நடந்துச்சு, எதுக்காக செருப்பால் அடிச்சாங்க அப்படின்னா, மாணவிகள் மட்டும் பயன்படுத்துகிற கழிப்பறையை இவங்க சாந்திங்கிற டீச்சர் வந்து பயன்படுத்திருக்காங்க. ஆனால் கதவு திறந்தபடியே பயன்படுத்திருக்காங்க. ஸோ மாணவிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, வெளிப்பக்கமாக தாழ்பால் போட்டிருக்காங்க. வெளிப்பக்கமாக தாழ்பால் போட்டதுன்னா அவங்க மறுபடியும் டீச்சர் கத்துன உடனே மறுபடியும் இவங்க திறந்துருக்காங்க. திறந்த உடனே எதுக்காக தாழ்பால் போட்டீங்க அப்படின்னு கேட்டு மாணவிகளை செருப்பால் அடிச்சிருக்காங்க. அடிச்சது மட்டும் இல்லாமல் நூறுரூபா அட்டண்டன்ஸுக்கோசரம் நூறுரூபா பணத்தையும் வாங்கியிருக்காங்க. அதேமாரி உங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸாமில் பாஸ் போடணும் அப்படின்னா நீங்கள் ஆளுக்கு நூற்றம்பது ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நூற்றம்பது ரூபா, அந்த ரெண்டு பேருக்குமே நூற்றம்பது ரூபா வாங்கியிருக்காங்க. ஸோ பிரச்சனை செருப்பால் அடித்தது பெற்றவங்களுக்கு தெரிய வர, பெற்றவங்க வந்து ஹெட் மாஸ்டர், அந்த ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்போது தலைமை ஆசிரியர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு தலைமை ஆசிரியர் கண்டுக்க கிடையாது. அதே மாதிரி மாவட்ட கல்வி அலுவலர் இருக்காங்க. ஸோ அந்த அதிகாரிகிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த அதிகாரியும் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல, கம்ப்ளைண்ட் அதுக்காக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் மாநில மனித உரிமைகள் ஆணையத்திட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த இடத்துல ஒரு அறிக்கையா மனுவா போயிட்டு கொடுக்கும்போது அதுக்கப்புறம் அந்த இது மனுவை வந்து வழக்கா எடுக்கும்போது அதுக்கப்புறமா இந்த கேஸை வந்து விசாரிக்கிறாங்க. இந்த கேஸ் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஸோ இப்போதான் எண்டுக்கு வந்திருக்கு. இதில் என்ன சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட மாணவிகளுக்கு, அதாவது ஒருத்தருக்கு தலா ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து தமிழக அரசு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ரெண்டு லட்சத்தையும் தமிழக அரசு ஒரே மாசத்துல மாணவிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்றத நீதிபதியும் தீர்ப்பளிச்சிட்டாரு. இந்த ரெண்டு லட்சத்தை யாருக்கிட்ட இருந்து தமிழக அரசு கொடுக்கணும் அப்படின்னா, சாந்திங்கிற டீச்சர் செருப்பால் அடிச்சாங்களா, ஸோ அவங்க கிட்ட இருந்து ஒரே மாசத்துல வசூல் பண்ணி tamilnadu கவர்மெண்ட் வந்து மாணவிகளுக்கு கொடுக்கணும். சொல்ல போனா நாலு லட்சம் வந்து சாந்தி கிட்ட இருந்து வசூல் பண்ணி இந்த ஆண்ட மாணவிகளுக்கு கொடுத்தே ஆகணுன்றது ஜட்ஜோட தீர்ப்பு. இதுல என்னோட கருத்து என்ன இதுல என்னோட கருத்து என்ன பொதுவாக மக்களோட கருத்து என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெத்தவங்களை விட பிள்ளைங்க ஆசிரியர்கள் கிட்ட தான், அதாவது பள்ளியில தான் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேல அங்கதான் இருக்காங்க. அப்பா அம்மாவை தாண்டி ஆசிரியர்கள் கிட்ட தான் முழுக்க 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 டைம் ஸ்பெண்ட் பண்றது பள்ளியில இருக்கிறதால ஸோ அவங்க தான் வந்து பிள்ளைங்களை வந்து ஒரு சரியான நேர்கோட்டு பாதையில சீரா வந்து வழி நடத்தி செல்றதுல முக்கிய பங்கு வகிக்கிறாங்கன்னு சொல்லிக்கலாம். ஆனா அதையும் தாண்டி நல்ல ஆசிரியர் விருது வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் பதவியில கடைசியில இப்படி இப்படியும் சில பேர் இருக்காங்கல்ல. ஸோ நிறைய கேசஸ், நிறைய பாலியல் சீண்டல்கள், அதுக்கப்புறம் நிறைய வன்முறைகள், இந்த மாதிரி அடிச்சிட்டாங்க, கொன்னுட்டாங்க. இப்போ விழுப்புரம் விக்கிரவாண்டியில ஒரு சம்பவம் நடந்துச்சுல. ஸோ அடுத்து அந்த பிரைவேட் ஸ்கூல் எந்த நிலைமையில இருக்கு யாருக்கும் தெரியாது. இழப்பு யாருக்கு? பெற்றவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஒரு விஷயத்த, ஒரு நியூஸை நம்ம கடந்து கடந்து போயிட்டு இருக்கோமா, அதனால மறுபடியும் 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 அதே தப்பு மறுபடியும் வேற எங்கேயா நடக்குமோ, அது ஜஸ்ட் நியூஸா மற்றவங்க தூரத்துல எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு அது வெறும் நியூஸ். அதை நம்ம தான் கொண்டு போய் சேர்க்கணும். இது ஒருத்தவங்களோட வலி அப்படின்னு சொல்லிட்டு இது நியூஸ் இல்லை, அவங்களோட உணர்ச்சி, அவங்களோட வலி, அவங்க இழந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்து சொல்லணும். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு ஸ்கூல்ல எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் தாண்டி ஆசிரியர்களுக்குன்னு கழிப்பறை இருக்கும்ல, ஸோ அதுல போய் யூஸ் பண்ணிருக்கலாம். ஆனா அதை யூஸ் பண்ணாம மாணவிகளோட கழிப்பறை யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதையும் திறந்து வச்சு மாணவி மாணவிகள் சொல்றது என்னன்னா, திறந்து வச்சு பயன்படுத்தால் தான் நாங்க டாப்பா போட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. தாழ்பால் போட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இதுல ஆரம்பம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கான கழிப்பறையை அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா மாணவிகள் போய் தாழ்பால் போட்டு இருக்க மாட்டாங்கல்ல. ஸோ நீதிபதி சொன்னது என்ன அப்படின்னா, இது வந்து செருப்பால் அடிச்சது முழுக்க முழுக்க மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம், அதனால நீங்க வந்து ஒரு நாலு லட்சம் அபராதம் கட்டியே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம். இது வந்து tamilnadu அரசு வந்து அந்த சாந்திங்கிற டீச்சர் இருந்து வசூல் பண்ணி மாணவிகளுக்கு தந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க இருக்கிற முழுக்க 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 எல்லா இடத்துலையுமே பணத்தை கொடுத்து சரி கட்டுவாங்க. ஆசிரியரை டிஸ்மிஸ் பண்ணுங்க, நாலு லட்சம் ஈஸியா சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. வலின்னு ஒண்ணு இருக்குல்ல, வருத்தம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவமானம்னு ஒண்ணு இருக்குல்ல, அசிங்கப்பட்டதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதெல்லாம் யார் பண்ணுவா, யார் தாங்கிக்குவா? ரெண்டு லட்சம் பணம் கொடுத்தா சரியா போயிருமா அப்படின்றது பெத்தவங்களோட கருத்துன்னு ஒண்ணு இருக்கும்ல. இது வந்து தீர்ப்பு வந்து சரின்னு சொல்லலை, ஆனா தீர்ப்புல பணத்தை கொடுத்து எல்லா இடத்துலயுமே பணம் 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 கொடுத்து வாய் அடைக்க தான் பாக்குறாங்களே தவிர, செருப்பால் அடிச்சு ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்தா ஏத்துக்குவாங்களா? அந்த மாதிரிதான் இருக்கு சொல்ல போனா. என்னடா இது வரையும் இப்படி பேசிட்டு கடைசியில இப்படிலாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில நீ என்னடா இப்படி பேசுற அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதுல என்ன அப்படின்னா, இங்க தீர்ப்பு அப்படின்றது ஒரு பக்கம், உயிரிழப்பா ஏதாவது சேதமா எதுவா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் பணத்தை வச்சு சரி கட்டிடலாம், பணத்தை வச்சு சரி கட்டிடலாம், அந்த ஒரு லைன் இது மட்டும்தான் கவர்மெண்ட் சைட்லயோ இல்லை ஏதாவது தீர்ப்போ ஏதாவது ஒன்று வரும்போது இதை தான் மென்ஷன் பண்றாங்க. அதுக்கு வழின்னு ஒன்று இருக்குல்ல, மற்றவங்க அனுபவிப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஆப்போசிட்ல மனசு தானே ஒன்று இருக்கும். பணத்தை கொடுத்தா எல்லாம் சரியா போயிருமா? இந்த மாதிரி தகுதியற்ற ஆசிரியர்களை ஆசிரியர் பணியிலிருந்து நீக்கிடணும். மறுபடியும் அவங்களுக்கு எங்கேயுமே எந்த ஸ்கூல்லையுமே மறுபடியும் அவங்க ஆசிரியரா டீச்சிங் பணியில இருக்கவே கூடாது. எனக்கு தெரிஞ்சு அந்த அந்த ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தா நிஜமாவே நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா அதை வச்சுதான் பொழப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, வாழ்க்கையை நடத்துறதே அதை வச்சுதான். அந்த பணியில இருந்துகிட்டு நான் கவர்மெண்ட் அப்படின்ற அரசு அதிகாரி அப்படின்றது ஒரு சின்ன பியூன், அதாவது பிஏவா இருக்காங்கல்ல, எங்கேயாவது அடிமட்ட ஊழியரா இருப்பாங்களே, அவங்களுக்கு கூட நான் வந்து கவர்மெண்ட் சேலரி வாங்குறேன் அப்படின்ற ஒரு திமிரு தலக்கணம் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எட்டாவது முறையாக அந்த ஊதிய உயர்வு எல்லாத்தையுமே ஏற்ற போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் எவ்வளோ பெரிய தலக்கணம் வரப்போகுது என்ன ஏதுன்னு தெரியல. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். இந்த வீடியோவில் என்ன உங்களோட கருத்து, தனிப்பட்ட கருத்து எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.